ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தீபா கார்த்திக்ல இன்னைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு போச்சு. தீபா கார்த்திக் ரெண்டு பேர்த்தையும் பிரித்து வைக்கிறதுக்காக அபிராமியிடம் பேசுகிறாங்க ரம்யா. இதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிக்கோங்க, மறக்காம லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோக்குள்ளே இப்போ போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். அபிராமி பொண்ணு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி கிட்ட கேட்குறாங்க. மீனாட்சி வீட்டுக்கு தகுந்த பொண்ணு தான் அத்தை, ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. ஐஸ்வர்யாட்ட கேட்குறாங்க. ஐஸ்வர்யா இப்போ பிடிக்கலன்னு சொன்னால் வேண்டான்னு சொல்ல போறீங்களா அத்தை, நல்லா தான் இருக்கு பொண்ணு, பிடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. ஆனந்த் கிட்ட கேட்குறாங்க, ஓகே சொல்றாங்க. அருண் கிட்ட சொல்றாங்க, ஆமாம்மா வீட்டுக்கு தகுந்த பொண்ணுதாம்மா இது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஆனந்த் சொல்றாரு, ஆமா பொண்ணு நல்லா பாடுன்னு கேள்விப்பட்டனே, பாடுவீங்களா அப்படின்னு சொன்னோடனே மைதிலி சொல்றாங்க, எங்க பொண்ணு கர்நாடக சங்கீதம் முதல் கொண்டு சாமி பாட்டு எல்லாமே பாடுவாங்க, நிறைய ட்ராஃபிலாம் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பாட சொல்றாங்க தீபாவை. தீபாவும் பாட்டு பாடுறாங்க, எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு, எல்லாரும் கை தட்டுறாங்க. கார்த்திக் பொண்ணு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்குமா. ஓகே, பொண்ணுக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லும் போதே, ஏய் அம்மோ சொல்லு அவங்க கிட்ட மாப்பிள்ளை பொண்ணு தனியா பேசணும்னு சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. என்ன அங்க முணுமுணுத்துட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் அப்படின்னு கேக்குறாங்க அபிராமி. அது ஒண்ணும் இல்ல, பொண்ணு மாப்பிள்ளை கிட்ட பேசணும்னு சொல்றாங்க அப்படின்னு ரம்யா சொல்றாங்க. இது வேறயா அப்படின்னு முணங்கிக்கிட்டு இருக்காரு கார்த்திக். இப்ப என்ன பேசிட்டா போச்சு அப்படிங்கும் போதே ஐஸ்வர்யா சொல்றாங்க, அதெல்லாம் பொண்ணு மாப்பிள்ளை எல்லாம் இப்பெல்லாம் பேச முடியாது, இப்பதானே பொண்ணு பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க என்ன நம்ம பழைய காலத்துல இருக்கீங்க, அது பேசட்டுமே அப்படின்னு மைதிலி எல்லாம் பேசுறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திக் நீ போய் தனியா பேசிட்டு வா பொண்ணு கூட அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் மாடியில போய் நிக்கிறாங்க. அப்ப கரெக்டா தீபா வர்றாங்க. தீபாவை பார்த்தானே கெக்க புக்கேன்னு சிரிக்கிறாரு கார்த்திக். ஏன் சார் இப்படி சிரிக்கிறீங்க? பின்ன என்னங்க, ஒரு வருஷமா நீங்க என் கூட பேசுனதே இல்லையா, அப்புறம் என்ன தனியா பேசணும்னு சொல்றீங்க? சார் இப்ப நீங்க எதுவுமே பேசக்கூடாது, நான் என்ன கேள்வி கேட்கறேனோ அதற்கு மட்டும் நீங்க பதில் சொல்லணும், ஓகேவா அப்படின்னு சொல்றாங்க தீபா. சரிங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு கார்த்திக். ஏங்க உங்க பேர் என்ன அப்படின்னு திரும்பி பாக்குறாரு கார்த்திக் பின்னாடி பக்கம். யாரு எங்கிட்டே கேக்குறீங்க? ஆமாங்க சார், உங்க பேர் என்ன? ஏங்க இதெல்லாம் ஓவரா தெரியலையா சார், நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க சார். கார்த்திகேயங்க, கார்த்திக்னு செல்லமா வீட்டுல கூப்பிடுவாங்க. நீங்க என்ன சார் படிச்சிருக்கீங்க? நான் லண்டன்ல வந்து பிஸ்னஸ் ஸ்கூலில் படித்தேன், எம்பிஏ படிச்சிருக்கேன், இங்கே வந்து பிஸ்னஸ் பார்த்துட்ருக்கேன். ஓ சரி சரிங்க சார். ஆமாங்க உங்கள் பேர் என்ன? என் பேரா சார் தீபா சார். நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு முகம் அப்படியே சுருங்கி போயிடுது. சார் நான் டுவெல்த்து படித்தேன், ஆனால் ஃபெயில் ஆகிட்டேன், ஆனால் டென்த்து பாஸ் ஆகிட்டேன் சார். ம் பெஸ்ட்டு, சூப்பர் சூப்பர் அப்படிங்கிறாரு கார்த்திக். சார் ஆனால் நான் நல்லா பாடுவேன், நல்லா சமையல் பண்ணுவேன் சார். சரி சார், உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும்? எனக்கு பிளாக் கலர் பிடிக்குங்க. உங்களுக்கு சிக்கன் பிரியாணி பிடிக்குமா மட்டன் பிரியாணி பிடிக்குமா சார்? எனக்கு மட்டன் பிரியாணி தான் பிடிக்கும். ஐயோ எனக்கும் மட்டன் பிரியாணி தான் சார் பிடிக்கும், எனக்கும் பிளாக் கலர் தான் பிடிக்கும். எங்க எங்க போதுங்க, போங்காட்டம் ஆடாதீங்க, ஏன் எனக்கு என்னென்ன பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியாதா? எனக்கு பிடிச்சதுதான் உங்களுக்கு பிடிக்குமா? சும்மா பொய் சொல்லாதீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைங்க சார், உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதுதான் எனக்கும் பிடிக்கும் சார் அப்படின்னு சொல்லி தீபா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல கீழே காமிக்கிறாங்க, ரம்யா ஒரு பக்கம் காண்டில இருக்காங்க, ஐஸ்வர்யா ஒரு பக்கம் காண்டில இருக்காங்க. ஐஸ்வர்யா சொல்றாங்க, என்னமோ புதுசா கல்யாணம் ஆனவங்க பேசுற மாதிரி போய் பேசிட்டு இருக்காங்க, இவ்வளோ தூரம் கூட புதுசா கல்யாணம் ஆனவங்களே பேச மாட்டாங்க, இவங்க என்ன இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்காங்க? ஏ ஐஷோ நீ கொஞ்சம் பேசாம இருக்கியா அப்படின்னு அபிராமி சொல்றாங்க. ரம்யா கிட்ட மைதிலி வந்து கேக்குறாங்க, ஆமா நான் மீனாட்சி ரூமுக்கு போனப்போ ஏதோ ஒண்ணு தீபா கிட்ட பேசிட்டு இருந்தே, ரெண்டு பேரும் என்ன பேசுறீங்க? ஆ அதை போய் தீபா கிட்டே கேளு, பொடி உங்ககிட்ட கேட்டேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி அங்கிருந்து போயிடுறாங்க. அடுத்தது தீபா கார்த்திக் கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க, சார் எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா சார்? நான் அம்மாட்ட தாங்க கேட்கணும், அம்மா ஓகே சொன்னா எனக்கு ஓகே. அப்போ அம்மா ஓகே சொன்னா என்ன லவ் பண்ணுவீங்களா? ஏங்க அம்மா என்ன தேடிட்டு இருப்பாங்க, நான் போகணும், வாங்க வாங்க போலாம், எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க கீழே அப்படின்னு சொல்லிட்டு கட கடன்னு கீழே இறங்கி போறாரு கார்த்திக். இருங்க இருங்க சார் நானும் வரேன் அப்படின்ட்டு தீபாவும் கட கட கடன்னு கீழே இறங்கி வர்றாங்க. அபிராமி சொல்றாங்க, பொண்ணுக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா சொல்லு அப்படிங்கிறாங்க. அத்தா இதெல்லாம் ஓவரா இருக்கு அத்தா அப்படின்னு சொல்றாங்க ஐஷோ. ஏ ஐஷோ பேசாம இரு, ஐயோ இது மாதிரி சீனெல்லாம் பாக்குறதுக்கு கண்ணே அவிஞ்சு போனா கூட பரவாயில்லையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க ஐஷோ. தீபாவும் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. டே கார்த்திக் பிடிச்சிருக்காடா பொண்ணு? அம்மா உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஆ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா. அப்போ எனக்கும் பிடிச்சிருக்குமா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தாம்பூல தட்டு மாத்திக்கலாம்னு சொல்லிட்டு தாம்பூல தட்டு மாத்திக்கிறாங்க. ஒரு வழியா நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் அம்மா கிட்ட போய் இந்த போன்ல எங்க ரெண்டு பேர்த்தையும் போட்டோ எடுக்கிறியா அம்மு அப்படின்னு கேக்குறாங்க தீபா. ஆ எடுக்கிறேன் அப்படின்னு கார்த்திக் சார் வர்றீங்களா போட்டோ எடுத்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. உடனே கார்த்திக்கும் வர்றாங்க. கார்த்திக் தீபா ரெண்டு பேர் நிக்கிறாங்க. போட்டோ எடுக்கிறதுக்கு தீபாவோட போனை கொடுத்திருந்தாங்க தீபா. ஆனா ரம்யாவோட போன்ல போட்டோ எடுக்க போறாங்க. ஏய் ரம்யா என்ன நீ என்னோட போனை காணோம்? இல்ல தீபா என்னோட போனே நல்லா இருக்கும், நான் இதுல எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டோ எடுக்கிறாங்க. ஒவ்வொரு போஸும் கொடுக்குறப்ப செம்ம காண்டில் தான் பாத்தீங்கன்னா போட்டோ எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. கார்த்திக் சார் என் மேல தோள் மேல கையை போட்டு எடுக்கிற மாதிரி போட்டோ எடுக்கலாம் அப்படின்னு. அவ்வளவுதானுங்க இருங்க அப்படின்னு தோல்ல கை போடுறாரு கார்த்திக். தீபா மேல போட்டோ எடுக்கிறாங்க. ஆனா எப்படியாச்சும் உங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சு வைக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி செம்ம காண்டில் அப்படியே போட்டோ எடுத்துட்டு இருக்கிறாங்க ரம்யா. அதுக்கப்புறம் போட்டோ எடுத்துட்டு வந்தோடனே பாத்தீங்கன்னா, ஏய் ரம்யா அதை சொல்லுடி அப்படிங்கிறாங்க. என்னத்த சொல்றது? அதான் பிரிச்சு வைக்கிறது, மீனாட்சிக்கா ரூம்ல நான் இருந்துக்கிறேன், கார்த்திக் சார் அவர் ரூம்ல இருக்கிறது கல்யாணம் வரைக்கும். ஓ அதவா, ஓகே ஓகே, இது எப்படிடா நான் மறந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி கிட்ட ரம்யா சொல்றாங்க, பொண்ணு மாப்பிள்ளை கல்யாணம் வரைக்கும் தனித்தனியா பிரிஞ்சு இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. மீனாட்சி இத்தனடா வம்பா கிடக்குது அப்படின்னு பார்த்துட்டு இல்ல இல்ல அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. மைத்திலியும் வேண்டாம் தான் சொல்றாங்க. இல்லை இருக்கட்டும், கல்யாணத்துக்கு வரைக்கும் பொண்ணு மாப்பிள்ளை தனித்தனியா இருக்கட்டும்னு சொல்லிட்டு மீனாட்சி ரூம்ல தீபாவும் கார்த்திக் ரூம்ல ஆனந்தையும் படுக்க சொல்லிடுறாங்க. இந்த ரம்யா சும்மானே இருக்க மாட்டேங்கிறாளே, இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சு வைக்கிறதுலே இருக்காளே குறியா அப்படின்னு மைத்திலி நினைச்சிட்டு இருக்காங்க. இப்ப பிரியறீங்கல்ல, வாழ்நாள் முழுதும் உன்னை பிரிச்சு வைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க ரம்யா. அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து பந்தக்கால் நட்டலாம் சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எல்லாருமே போயிடுறாங்க. தீபாவும் போறாங்க. அப்படியே கார்த்திகை திரும்பி பாக்குறாங்க. கார்த்திக்கும் தீபாவும் அப்படியே திரும்பி பார்த்து அப்படியே ஸ்மைல் பண்ணிட்டு போறாரு. தீபாக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படியே தீபா நின்றுட்டு இருக்காங்க. அப்போ தனியா போய் தீபா கிட்ட மீனாட்சி கேட்குறாங்க, அவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தீங்களே, அப்படி என்னதான் பேசிட்டு இருந்தீங்க தீபா? அக்கா அதெல்லாம் சொல்ல மாட்டோம், சீக்ரெட் அப்படின்னு சொல்றாங்க. தீபா வெக்கப்பட்டு, போங்கக்கா இதெல்லாம் போய் கேட்டுட்டு இருக்கீங்க, சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறாங்க. ஏன் சொல்ல முடியாத அளவுக்கு பேசுறீங்களா, கொஞ்சம் சென்சார் பண்ணி தான் பேசேன் அப்படின்னு சொல்றாங்க மீனாட்சி. அக்கா வேற எதுவுமே பேசலக்கா, என்ன பிடிக்கும் என்ன பேரு அது மாதிரி பேசிட்டு இருந்தோம்க்கா, இதைத்தான் அவ்வளோ நேரம் பேசுனீங்களா தீபா அப்படின்னு சொல்லும் போதே மைதிலி வந்துடுறாங்க. ஏ தீபா, நான் ஏற்கனவே சொன்னல உன் ஃப்ரெண்டு உன்னை பிரிக்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா, நான் கரெக்டாக போகிற உங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சு வச்சுட்டா பாரு அப்படின்னு சொல்றாங்க. அண்ணி நான் தான் அண்ணி ரம்யா கிட்ட இதை செய்ய சொன்னேன். நேத்து நானும் அவரும் பேசிட்டு இருக்கிறப்போ என்னை எவ்வளோ காதலிக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். ஒய்ஃபா எனக்கு பிடிக்கும், ஆனா காதலிக்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அதனால தான் இந்த பிளானை போட்டேன். நானும் அவரும் பிரிஞ்சு இருந்தா தான் என்னை பத்தி அருமை தெரியும், என்னை லவ் பண்ண ஆரம்பிப்பாரு. அதே மாதிரி பிரிஞ்சிருந்தா தானே நான் லவ் பண்ண வைக்க முடியும், அதுக்கு தான். அதே இது ரம்யா தான் எங்களோட காதல் தூதர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்னமோ போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மைதிலி. மீனாட்சி சொல்லிட்டு இருக்காங்க, ஓ அவளை காதல் தூதராகவே ஆக்கிட்டியா, சமதாம் போ அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ரம்யா பாத்தீங்கன்னா, ஏ என்ன காதல் தூதரா ஆக்குறீங்களா, இருடி உங்க ரெண்டு பேர்த்த என்ன பண்றோம் பாரு, என்னையவே இப்படி சொல்றீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் நினைச்சிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.